அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த Sidharial.com அந்த வலைதளத்தில் உள்ளே போய் எப்படி நுழைஞ்சு நம்ம சோதிடம் எப்படி அந்த ராசி கட்டங்களை பார்க்குறது, மற்ற அடுத்தது இந்த நாட்காட்டி எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அந்த Sidharial.com, அதாவது http://www.sidharial.com அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வலைதளத்தில் அடித்தோம்னா இந்த பக்கம் வரும். இந்த ஹோம் பேஜு, முகப்பு பக்கம். இந்த சித்தரியல் இதுக்குள்ளே உள்ளே போயிட்டு இதுக்குள்ளே சோதிடம் நாள்காட்டி எப்படி நாம் பார்க்குறதுங்கிறதுக்கு அந்த பேஜில் நாம் கிளிக் பண்ணோம்னா சோதிடம் நாள்காட்டி அப்படிங்கிறதுல உள்ளே கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அதுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணணும், அதாவது பதிவு. நம்மளோட நீங்கள் யார் பார்க்க போகிறீங்க, உங்களோட நம்ம மெயில் ஐடி வேணும், அப்புறம் உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்களே ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போகணும். அதில் ஃபஸ்ட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உங்களோட இமெயில் ஐடியை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது லாகின் அப்படிங்கிற அந்த இதுக்குள்ளே போகணும். லாகின்குள்ளே போயிட்டு நீங்கள் கொடுத்த அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு உள்ளே கொடுத்தீங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆயிரும். இது நீங்கள் ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதே இதையே நீங்கள் திருப்பி திருப்பி பயன்படுத்தி உள்ளே போய்க்கலாம். அடுத்தது உள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துலேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். அப்போ ஆங்கிலத்தில் போகிறப்போ அதோட இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட ராசி பேரெல்லாம் வேறு மாதிரி ப்ரொனவுன்சியேஷன் இருக்கும். ரிஷபம், மேசம், அதே மாதிரி நட்சத்திர பேர்களும் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் தமிழில் போயிட்டோம்னா நம்மளுக்கு பரிச்சயமான அந்த பேர்கள் இருக்கும். அதனால் தமிழில் போய்க்கிறது நம்மளுக்கு நல்லது. அதில் அந்த முகப்பு பக்கம் இப்படி தான், அதாவது இனிமேல் அதுக்குள்ளே நிறையா போடுவோம். தமிழில் போயிட்டு அடுத்தது உள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே சோதிடம் நாள்காட்டி அப்படிங்கிற அந்த இது வர்றதில் நாம் சோதிடம் வேணுன்னா சோதிடத்துக்குள்ளே போகலாம், இல்லாட்டி நாட்காட்டிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சோதிடத்துக்குள்ளே போனோம்னா அதுக்குள்ளே நம்மளோட வருஷம், மாதம், தேதி, நம்ம பிறந்த நேரம், சரிங்களா, இதையே கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் பிறந்த இடம் அதையே உள்ளே கொடுத்து இந்த பிறந்த வருஷம், மாதம், தேதி கொடுத்துட்டு அடுத்தது இந்த மணி, நிமிடங்கள், நொடி அதை கொடுத்துட்டு பிறந்த லொக்கேஷன், அதை நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அதையே இந்த இடத்துல நீங்கள் உள்ளே போயிட்டு இப்போ இது பண்ணிங்கன்னா அதே உள்ள அந்த இதோட போகிறோம். அதுக்கப்புறம் அந்த கணக்கீடுன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட அந்த ராசி கட்டம் வந்துடும். ராசி கட்டம், நவாம்ச கட்டம் ரெண்டு வரும். உங்களோட டீட்டெயில் அந்த இதில் வந்திருக்கும். உங்களோட நட்சத்திரம் என்னங்கிறது இருக்கும். அடுத்தது உங்களோட ஒவ்வொரு கோள்கள், அதாவது நீங்கள் பிறந்தப்போ எந்தெந்த கோள்கள் எந்தெந்த டிகிரியில் இருந்துச்சு, அதோட நட்சத்திரம் என்ன, பாதம் என்னங்கிற அந்த டீட்டெயிலெலாம் இந்த இதில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அடுத்தது ஓரை தசாபுத்தி ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஓரை வச்சுமே நீங்கள் பார்த்துக்கலாம். தசாபுத்தியுமே நீங்கள் உங்கள் தசாபுத்தி எதில் ஆரம்பிச்சுது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் அதில் வந்துடும். அதிலிருந்து எந்தெந்த வருஷங்கள் உங்களுக்கு தசாபுத்தி எப்போ முடியுது, அடுத்த புத்தி எப்போ ஆரம்பிக்குது. இப்போ சந்திரனில் ஆரம்பித்து செவ்வாய், ராகு, குரு இப்படி போகும். அதுக்குள்ளே அந்த எப்போ ஆரம்பிச்சதோ அதிலிருந்து அந்தரம், சூக்ஷமம் இது எல்லாமே நீங்கள் உள்ளே போயிட்டு பார்த்துக்க முடியும். நீங்கள் அதுக்கு தகுந்த உங்களோட ஜோதிடத்தை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிட இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, அதை வச்சு இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இந்த 6 டிகிரி நகர்வை இதை கரெக்ட் பண்ணி இந்த கட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம். அப்போது அந்த 6 டிகிரிக்கு தகுந்த மாதிரி உங்கள் கட்டங்களில் அந்த உங்களோட ராசி நட்சத்திரமே மாறிந்தாலும் மாறி இருக்கும், கோள்களோட நிலைப்பாடும் மாறி இருக்கும். இப்போ இது 2020க்கு தானா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகளுக்கு தான் இது இருக்குமான்னா அப்படி இல்லை. அதாவது 1960கள்லேயே இந்த ராசி மாற்றம் நடந்துருச்சு. அதாவது ஆனால் இதையே நாம் இப்போ 2020 தான் கவனித்ததுனால 2007லேருந்து பார்த்துக்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்டோம். 1960க்கு பின்னால் பிறந்தவங்களுக்குமே இந்த இது பொருந்தி வருது. கிரக நிலைகள் அவங்களோட பலன்கள் எல்லாமே பொருந்தி வருது. நீங்கள் இதை வச்சு நீங்கள் உங்களோட இப்போ 60க்கு அப்புறம் பிறந்தவங்க இதை பார்க்கலாம். உங்களோட இப்போ நடப்பு என்ன, இப்போ இது என்ன, அதெல்லாமே நீங்கள் அதுக்குள்ளே போய் அதை பார்க்க முடியும். லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்குது, அதோட அந்தரம் என்ன, சூக்ஷமம் என்ன, நீங்கள் உள்ளே போய் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். அதே மாதிரி நாள்காட்டிக்குள்ளே அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வரும். அதில் உங்களுக்கு என்ன வருஷம் வேணும், என்ன மாதம் அப்படிங்கிறத உங்கள் இடத்த போட்டு இது பண்ணிங்கன்னா உங்களோட அந்த நாள்காட்டியில் எந்த தேதிக்கு உங்களோட திதி என்ன, திதி முடிவு நேரம் வரும், நல் சித்திரம் என்ன, நல் சித்திரம் முடிவு நேரம், யோகம் கரணம், இந்த மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ளே ஒவ்வொரு நாளைக்குமே என்னவோ அதை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வலைப்பதிவு, நாம் டெய்லியும் பிளாகில் அதில் எழுதிட்டுருக்குறோம். என்னென்ன இன்றைக்கி என்ன நிகழ்வு, வானத்தில் எப்படி பார்க்கணும், இல்லாட்டி முக்கியமான நிகழ்வுகளை பற்றி இது பேசுகிறது, இந்த விண்ணியலை பற்றி டெய்லி எழுதுகிற அந்த பதிவுகள், அடுத்தது வாழ்வியல், நம்மளோட வாழ்வியல் எது இதெல்லாம் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வலைப்பதிவில் போட்டுட்ருக்குறோம். அதையும் நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் நீங்கள் யாராவது டெலகிராமில் விண்ணியலும் வாழ்வியலும் சேரணுன்னா இதில் இது பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உங்களோட கருத்துக்களை சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.